Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும், பேஸ்கெட் ஏதாச்சும் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கைப்பிடி தான் எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான கைப்பிடி. ஏன்னா சொருக வேண்டிய அவசியம் வந்துட்டு இந்த கைப்பிடியில் வந்துட்டு இல்லை. நல்லா ஈஸியாக நம்ம வந்துட்டு பின்னிடலாம். இந்த model வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பாம்பு மாதிரி மேலே ஒரு கலரில் இருக்கும், அடியில் வந்துட்டு அந்த ஸ்கின் கலரில் இருக்கும். இது நார்மலாக அந்த ஈஸி கைப்பிடி தான், உருட்டு கைப்பிடி மாதிரி ரெண்டு ஒயரில் போடுறது. இதுக்கு வந்துட்டு ஆரஞ்சு கலர் ஒயர் இல்லை, அதனால இந்த பர்பிள்லேயே வந்துட்டு நான் போட்டிருக்கேன். லாவெண்டர் கலர் இல்லையா, அதிலே வந்துட்டு சிங்கிள் கலரில் போட்டிருக்கேன். இப்போ இந்த கைப்பிடிக்கு உள் ஒயர் வந்துட்டு சொருகணும். இது சாக்லேட் கூடை அப்படின்றனால இந்த மாதிரி கூடையை ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் ரெட் இருக்கு இல்லையா, அது வர மாதிரி இப்படி மடிச்சுட்டு அந்த ரெட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவுண்ட் பண்ணி லாஸ்ட்டாக இந்த மூணு ரெட்டு நடுவில் வர மாதிரி அந்த லாஸ்ட்டில் ரெண்டுலேயும் வந்துட்டு அந்த ரெட்டோட கவர் பண்ணுற மாதிரி வந்துட்டு சென்டர் பார்த்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு ஒயர் சுற்றி வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு மெயினாக வந்துட்டு டேப்பு, சிசர், ஸ்கேல் வந்துட்டு தேவை. நான் ஆல்ரெடி ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். நாலரை அடியில் உள் ஒயருக்கு ஆறு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண ஆறு ஒயர் இந்த மாதிரி உள்ளே சுற்றி எடுத்துகிட்டு வரணும். நான் இன்னொரு சைட்லேயும் வந்துட்டு எப்படி சொருகிறதுன்னு காமிக்கிறேன். ஏன்னா இதில் வந்துட்டு கேட்டிருந்தீங்க உள் ஒயர் சுற்றுறது வந்துட்டு புரிய மாட்டேங்குது, ஒரு இதில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ஒரு சைடில் இருக்கும், பட்டையாக போயிடும், இல்லைன்னா உருண்டையாக வராது அப்படின்றனால இது எப்படின்றத வந்துட்டு நான் பொறுமையாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆறு ஒயரையுமே இதே மாதிரி அந்த பள்ளமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சுக்கணும். ஆறு ஒயரையும் இப்படி வச்சுட்டு நீங்கள் டேப் கூட இந்த இடத்துல வந்து போட்டுக்கலாம், அது உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அந்த ஒவ்வொரு கலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மொதல் கலரு, ரெண்டாவது கலர், மூணாவது கலர் அந்த மாதிரி ஆறு கலரும் அதே ஆர்டர் வைஸில் தான் நம்ம வந்துட்டு உள்ளே சொருகி வெளியே எடுக்கிற வரைக்கும் இருக்கணும். இப்போ இது இந்த சைடில் சொருகிட்டு கூடையோட உள் சைட்லேருந்து இன்னொரு சைடில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஹோல்ஸ் வழியாக வந்துட்டு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்படி உள்ளே விட்டுட்டு வெளியே எடுக்கிறப்ப ஒரு சைடில் ரெட் கலர் மேலே இருக்கும், இன்னொரு சைடில் ரெட் கலர் வந்து கீழே போயிடும். அந்த மாதிரி இல்லாத மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு ஆப்போசிட் சைடில் வந்துட்டு இழுத்துக்கணும். இப்போ இதில் இழுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த அலைன்மெண்ட்டு மாறுது இல்லையா, அது மாறாத மாதிரி மறுபடியும் கிட்ட இப்படி கொண்டு வந்துட்டு மறுபடியும் அதே அளவில் வந்துட்டு நான் இழுத்து விட்டுக்கிறேன். இதே மாதிரி அலைன்மெண்ட் மாறாமல் இந்த ஒயர் எதுவுமே மாறாமல் ஒன்றாவது ஒயர் ரெண்டாவது ஒயர் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துட்டு இழுத்துக்கணும். இப்போ இந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒயரையும் இந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒயரையும் இப்படி சரிசமமாக வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இழுத்து விட்டுக்கணும். இந்த சைடில் தள்ளி விட்டுட்டு உள்ளே இழுத்து விட்டுட்டு இன்னொரு சைடில் இழுத்து விட்டுட்டு அந்த லூஸை வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கணும்.
இப்படி இழுத்து விடுறதுல அது கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சரி சமமாக வச்சிட்டேன். இப்போ கூடையோட உள் சைடில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை தான் நம்ம வந்துட்டு மேலே இழுக்கணும். நல்லா டைட்டாக இழுத்துட்டு சென்டரில் வந்துட்டு இருக்கு இல்லையா, சென்டரில் இருந்து அந்த கூடையோட உள் சைடில் இருக்கிற ஒயரை வந்துட்டு நம்ம வெளியே இழுக்கணும். இந்த மாதிரி கூடையோட உள் சைடில் இருக்கிற அந்த உள் ஒயர் வந்துட்டு டைட்டாக இருக்கணும். ஒரு ஒயர் மேலே இருக்கும், ஒரு ஒயர் கீழே இருக்கும். அந்த மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இழுக்கக்கூடாது. அப்போ கைப்பிடிக்கு உள் ஒயர் வந்து கரெக்டாக வராது. இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி உள் ஒயர் வச்சுட்டு அந்த கூடை மடிச்சதுலேருந்து பதினேழு இன்ச்சு இல்லைன்னா பதினெட்டு வரைக்கும் வச்சுக்கலாம். நான் பதினேழு வரைக்கும் வைக்கிறேன். இதோடு இப்படி பிடிச்சிக்கிட்டு ரெண்டு சைட்லேயும் இருக்கிற ஒயரை அப்படியே மேலே வச்சுட்டு நம்ம டேப் வந்துட்டு போடணும். இந்த பள்ளமாக இருக்கு இல்லையா, பள்ளமாக இருக்கிறது ரெண்டுமே வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் பார்த்த மாதிரி சுற்றி பார்த்திங்கன்னா சைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு ரெண்டு சுற்று மட்டும் இந்த டேப்பை வந்துட்டு டைட்டாக வச்சு சுற்றிருங்க போதும். ஏன்னா நம்ம அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று டேப்பு போடுவோம். அதனால ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அந்த சைட்லேயும் இப்படி நீங்கள் டேப் போடுறப்ப வந்துட்டு கொஞ்சம் மேலேயோ இல்லை கொஞ்சம் கீழேயோ அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இன்னொருத்தர் இருந்தால் அதை வந்து பிடிச்சிக்க சொல்லிட்டு இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு டேப் போட்டுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு பள்ளமாக இருக்கிற ஒயர் வந்துட்டு உள்ளே இருக்கிற ஒயரும் வெளியில் இருக்கிற ஒயரும் பள்ளமாக இருக்கிறது பார்த்த மாதிரி வச்சுட்டு டேப் போட்டிருக்கேன். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சைனிங்காக இருக்கும், அடுக்கடுக்காக இருக்கும் இல்லையா, அதை அப்படியே வச்சுட்டு தான் நான் டேப் போடுறேன். இந்த இதுலேயும் வந்துட்டு ஒரு ரெண்டு சுற்று டேப்பை சுற்றி எடுத்துகிட்டு டேப்பை வந்துட்டு கட் பண்ணி விட்டுருங்க. இந்த ரெண்டு சைட்லேயும் போட்டதுக்கப்புறமும் நம்ம வந்து ஹைட் வந்து செக் பண்ணிக்கலாம். உள் ஒயர் இருக்கு இல்லையா, ரெண்டு கைப்புள்ளையும் இந்த ரெண்டு சைடில் எப்படி நம்ம டேப் போட்டோமோ அதே மாதிரி ரெண்டு கைப்பிடிக்கும் ஒரே டைமில் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பதினேழு இருக்குது. அதே அளவு இந்த சைட்லேயும் இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு சைட்லேயும் டேப் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வந்து செக் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு பிரித்து விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணணுன்னாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இருக்கு இல்லையா, இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயரை பள்ளமாக இருக்கிறது எல்லாமே ஒரு சைட்லேயும் இன்னொரு சைடில் வந்துட்டு சைனிங்காக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த மேலே இருக்கிற ஒயர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த பள்ளமாக இருக்கிறதுக்கு கீழே வைக்கிறேன். இந்த கைப்பிடியோட உள் சைடில் இப்படி கீழே உள் சைடில் வச்சு இப்படி தள்ளிக்கிறேன். இப்படி நீங்கள் டேப் போட்டுகிட்டே கூட போய்க்கலாம். நான் இதை அப்படியே வந்துட்டு வச்சுட்டு இப்படி எடுத்துகிட்டு வரேன். இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் வந்து கொஞ்சம் தூக்குது. அதுக்கு நான் இன்னொரு டைம் என்ன அது வழின்னு பார்க்குறேன். இப்போ இந்த இடத்துல ஃபுல்லுமே இது வரைக்கும் டேப் போட்டுக்கலாம். நான் டேப் போடல, அப்படியே அதுக்கு மேலே வந்து பிடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயரை நல்லா டைட்டாக அதுக்கு மேலே எடுத்து வச்சு அழுத்திக்கணும். இப்போ நான் நல்லா வந்துட்டு டைட்டாக அழுத்திட்டேன். அப்போ அப்போது ரவுண்டாக வந்துட்டு வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே நம்ம டேப் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கைப்பிடியோட உள் ஒயரை வச்சு எப்படி இழுத்துட்டு வந்தேன்ல, அந்த டைட்லேயுமே நீங்கள் டேப் போட்டே வந்திருக்கலாம். ஆனால் நான் போடலை. இப்போ இதுக்கு மேலே இருக்கிற ஒயர் எல்லாமே ஒரு சைடில் மட்டும் இல்லாமல் இந்த கைப்பிடியை சுற்றி இருக்கிற மாதிரி மேலே இருக்கிற ஒயரை வச்சு வச்சு நம்ம டேப் வந்து சுற்றி எடுத்துகிட்டு வரணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு சைடில் ஒரு ஒயர் இருக்கும், இன்னொரு சைடில் ஒயர் வந்துட்டு இல்லாமல் இருக்கும். அதை இப்படி மேலே வச்சிங்க அப்படின்னா ஒரு சைடில் மட்டும் பள்ளமாக போயிடும், அந்த கைப்பிடி வந்துட்டு ரவுண்டாக வராது. இருக்கிற இந்த ஒயரை இப்படி சுற்றி வச்சுட்டு அமுத்தி விட்டுட்டு டேப் சுற்ற ஆரம்பிக்கணும். கைப்பிடியை சுற்றியுமே இருக்கிற இந்த ஆறு ஒயரையும் இப்படி சுற்றி சுற்றி வச்சுட்டு நம்ம டேப் போடணும். ஒரு ரெண்டு இடத்துல தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். டேப் அதுக்கு மேலே ரவுண்டாக வச்சு சுற்றிட்டோம் அப்படின்னா ஈஸியாகிக்கும். இந்த சைஸு டேப் வந்து உங்களுக்கு நம்மளுக்கு இப்படி அழுத்தி இழுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒயிட் கலரில் ரொம்ப லென்த்து இந்த பா அதிகமாக இருக்கிற டேப் எடுத்தீங்க அப்படின்னா சுற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அப்படி அழுத்தி அழுத்தி தான் அதை வந்துட்டு சுற்றுறேன். அதே மாதிரி நீங்களும் அதை அழுத்தி அழுத்தி சுற்றுங்க. கைப்பிடியை சுற்றியுமே அந்த ஒயர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு இடத்துல வந்துட்டு அதிகமாக ஒரு ரெண்டு ஒயர் வச்சு சுற்றுனீங்க அப்படின்னா அந்த இடம் மேடாக தூக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப பிரிச்சுட்டு நீங்கள் அதை கரெக்டாக வந்து சுற்றிடுங்க. இதை நேராக கூட நிற்க வச்சு சுற்றணும். அது நிற்க வச்சா கேமராவுக்கு தெரியாதுன்றனால நான் இப்படி வச்சு சுற்றுறேன். நான் சுற்றி காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா ஒயரையும் அதுக்கு மேலே மேலே சுற்றி மேலே மேலே வச்சுட்டு அந்த டேப் வந்துட்டு சுற்றணும். நான் இது வரைக்கும் ஃபுல்லாக சுற்றிட்டு காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்டில் வந்துட்டு நான் சுற்றியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் இந்த ஒயர் வந்துட்டு அதிகமாக இருக்க முடியும் தூக்கிட்டுருக்கு. இதை கிராஸாக வந்துட்டு இப்படி கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மேலே வந்துட்டு சுற்றணும். ஏதாச்சும் ஒரு ஒயர் இந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். ஒரு ரெண்டு மூணு ஒயர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பிரிச்சுட்டு மறுபடியும் கரெக்டாக வந்துட்டு அந்த லூஸ் இல்லாத மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து அந்த டேப் சுற்ற ஆரம்பிங்க. ஏன்னா உள் ஒயருன்றனால ரெண்டு மூணு வந்துட்டு அந்த மாதிரி கட் பண்ணி விடக்கூடாது. இப்போ இந்த எல்லா ஒயரையும் வந்துட்டு நான் சுற்றி இது வச்சு டேப் போட்டேன் பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு ரெண்டு சுற்று நல்லா சுற்றிட்டு கட் பண்ணி விட்டுருங்க. கைப்பிடியை சுற்றி வந்துட்டு உள் ஒயர் இருக்கிற மாதிரி வச்சாதான் உங்களுக்கு அந்த ரவுண்டாக வந்துட்டு வரும். இல்லைன்னா ஒரு சைடில் பட்டையாக வர்ற மாதிரி வந்துடும். இல்லைன்னா ஒரு சைடில் மேடு ஒரு சைடில் பள்ளம் அந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த சைடில் கீழே வந்துட்டு நம்ம போடல இல்லையா, இதை நல்லா இப்படி அமுத்தி விட்டுட்டு அந்த கீழே எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா அந்த ஒயரையுமே நம்ம சுற்றி வந்துட்டு வச்சு தான் டேப் வந்துட்டு போடணும். இப்படி நம்ம நல்லா டைட்டாக அழுத்துறதுல தான் அந்த உள் ஒயர் வந்துட்டு அந்த ரவுண்டு அந்த மாதிரி வந்துட்டு ஆகும். சும்மா அப்படியே நம்ம பட்டுக்கு டேப் போட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல மேடு பள்ளமாக தூக்கிட்டு இருக்கோம். கைப்பிடி பின்னுறப்பவுமே வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வராது. இப்போ நான் ரெண்டு மூணு டைம் அமுத்திட்டு இந்த இடத்துல டேப் போடுறேன் பாருங்கள், ரவுண்ட் மாதிரி வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ரெண்டு சுற்று சுற்றிட்டு இந்த டேப்பை வந்துட்டு கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி தான் அந்த ச அந்த சைடில் கைப்பிடியும் வந்துட்டு நம்ம சுற்றணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒரே மாதிரி இருக்கும் ரவுண்டாக. இப்போ இன்னும் கொஞ்சம் வந்துட்டு லூஸாக இருக்கிறது இல்லாமல் நம்ம பின்னுறப்ப கரெக்டாகிக்கும். நல்லா டைட்டாக இழுத்து வந்துட்டு பின்னணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு வரைக்கும் இருக்கும். டேப் போட்டு விட்டால் அதுக்கப்புறம் பதினஞ்சு வரைக்கும் இருக்குது. இப்போ இதே மாதிரி வந்துட்டு மெஷர்மெண்ட் வந்து டேப் போட்டதுக்கப்புறம் அந்த கைப்பிடிலையும் வந்துட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போ தான் கரெக்டாகவும் இருக்கும். பதினேழு இருக்குது. நம்ம டேப் போட்டதுக்கப்புறம் கம்மியாயிக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி அந்த கைப்பிடிக்கு வந்து டேப் போட்டோமோ அதே மாதிரி உள்ள ஒயர் எடுத்து வச்சுட்டு இந்த சைடில் இருக்கிற ஒயரையும் எடுத்து வச்சுட்டு டேப் வந்துட்டு போடணும். இப்போ இந்த சைடில் இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஒயரை இந்த மாதிரி நல்லா டைட்டாக இழுத்துக்கிட்டே வந்துட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் அதே மாதிரி இழுத்துட்டு வரணும். இப்படி இழுத்துட்டு வர்றதுக்கு பதிலாக நீங்கள் டேப்பு கூட சுற்றி எடுத்துகிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதே மாதிரி டேப்பும் சுற்றி காமிச்சிட்றேன். இப்போ இந்த சைடில் ஃபுல்லாக டைட்டாக இழுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல நல்லா டைட்டாக அழுத்திக்கணும். அழுத்துனா தான் அந்த இடத்துல வந்துட்டு உருண்டையாக ரவுண்டாக இருக்கிற மாதிரி வரும் கைப்பிடி. இல்லைன்னா அந்த மேடு பள்ளம் இல்லாமல் வந்துடும். அந்த மாதிரி சுற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடியுமே சுற்றிட்டு மெஷர்மெண்ட் வந்து பார்க்கலாம். பதினஞ்சு வரைக்கும் இருக்குது. கைப்பிடி சுற்றுனதுக்கப்புறம் இந்த மடித்ததுலேருந்து கீழேயும் அதே மாதிரி பதினஞ்சு இருக்குது. உள் ஒயரு ரெண்டு கைப்பிடிக்கும் இதே மாதிரி சுற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு மேலே வந்துட்டு பின்ன ஆரம்பிக்கணும். இப்போ அந்த சொருகிறதுக்கு கீழே இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். ரெண்டு சைட்லேயுமே அதே மாதிரி தான் ரெண்டு கைப்பிடிக்கும். இப்போ இதே மாதிரி உள்ளேயும் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அந்த கைப்பிடி உள்ளே சொருகிறதுக்கு கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லா ஒயரையுமே நம்ம கட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பின்ன ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்துட்டு இந்த கூடையை ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருந்தேன். அதோட கைப்பிடி வந்துட்டு இந்த மாதிரி ஸ்நாக் மாதிரி வந்துட்டு போடணுன்றதுக்காக நான் அதை பின்னாமல் வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாம்போட அடிவயிறு வந்துட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சைனிங்காக இருக்கும். மேலேயும் அதே மாதிரி பாம்போட தோல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதனால இதுக்கு வந்து snake கைப்பிடின்னு வந்துட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்துட்டு உள் ஒயர் சொருகியாச்சு. இந்த உள்ளே சொருகிறதுக்கு மேலே இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இந்த ஒயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு இதே மாடலில் வரணும். உள்ளே வந்துட்டு ப்ளூவும் மேலே வந்துட்டு அந்த கோல்டு கலர் இருக்கு இல்லையா, காப்பர் கலர், அதுவும் வர்ற மாதிரி வந்துட்டு பின்னணும். ப்ளூ கலரில் ஒன்பது ஸ்கேலும் காப்பர் கலரில் வந்துட்டு பதினோரு ஸ்கேலும் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டையும் உள்ளே சொருகி விட்டுட்டு ஹைட் வந்துட்டு செக் பண்ணியாச்சு. ரெண்டு கலரும் சரிசமமாக இருக்கிற மாதிரி. இப்போ ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்கும். அடுத்தது வந்து ஹனி ரெண்டும். இப்போ உள்ளே சொருகி விட்டதுக்கப்புறம் ப்ளூ கலரை தனியாகவும் ஹனி கலரை தனியாகவும் இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுக்கிறப்ப அந்த ஒயர் வந்துட்டு மேலே பெருக்கல் குறி மாதிரி இருக்கணும். ப்ளூ வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ளூவும் ஹனியும் மேலே பெருக்கல் குறி மாதிரி இருக்கும். அதே மாதிரி கீழேயும் அந்த கைப்பிடியை சுற்றி கீழேயும் பெருக்கல் குறி மாதிரி வச்சுக்கணும். ஒரே கலரில் வந்துட்டு இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் ஒரு ஸ்டெப்பு, ஒரு ஒயர் இன்னொரு ஒயரை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து ஹனி கலர் வந்து கீழே இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த கைப்பிடி எப்படி பின்னிருக்கேன் அப்படின்றத தான் இப்போ பண்ணி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ரைட் சைடில் ஹனி கலர் கீழே இருக்குது. இந்த ஹி கீழே இருக்கிற ஹனி கலரை மேலே எடுத்து வைக்கணும். ப்ளூ கலர் வந்துட்டு மேலே இருக்குது. ஒரு ஒயர் இன்னொரு ஒயரை பார்த்த மாதிரி இருக்கும். மேலேயும் சைனிங்காக இருக்கும், கீழேயும் சைனிங்காக இருக்கும்.
கைப்பிடியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பெருக்கல் குறி மாதிரி இருக்கணும். ரெண்டு கலர்லேயுமே பெருக்கல் குறி மாதிரி இருக்கும். இப்போ கீழே இருக்கு இல்லையா அந்த ஹனி கலரை தூக்கி லெஃப்ட் சைடில் வச்சிடலாம். இந்த கீழே இருக்கிற ப்ளூ கலர் ஒயரை ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுத்து ரைட் சைடில் வச்சிடணும். இப்போ ஹனி கலர் அப்படியே தூக்கி பின்னாடி வச்சிடணும். இந்த ரைட் சைடில் இருக்கிற ஒயரையும் ரெட் லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லையா அந்த ரெண்டு ஒயரையும் பின்னக்கூடாது, அப்படியே இப்படி மாற்றி பிடிச்சிக்கணும். இப்போ ஹனி கலர் எடுத்து வச்சதுக்கப்புறம் ப்ளூ கலர் அதே மாதிரி மேலே எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மேலே இருக்கு இல்லையா அந்த ஒயரை இப்படி பின்னாடி இந்த கைக்கும் அந்த கைக்கும் மாற்றி பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். இப்படி கிட்ட நெகுத்தி விட்டுருங்க, அப்போ தான் அந்த கேப் இல்லாமல் இருக்கும். இப்போ ஹனி கலரை லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில் இருக்கிற ப்ளூ ஒயரை ரைட் சைடில் ரெண்டு ஒயருக்கு நடுவில் இப்போ மேலே இருக்கு இல்லையா அதை இப்படியே பிடிச்சிக்கணும். இந்த சைடில் இருக்கிற ஹனி கலரையும் லெஃப்ட் சைடில் கொண்டு வந்த ப்ளூ கலரையும் ரைட் சைடில் கொண்டு வந்த அந்த ஹனி கலரையும் அப்படியே பிடிச்சிக்கணும். இப்போ ஹனி கலர் சுற்றிட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் ப்ளூ கலர் எடுத்து வச்சுட்டு இந்த மேலே இருக்கு இல்லையா அந்த ஒயரை இப்படி மாற்றி பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். இந்த கையில் மாற்றி விட்டு அந்த கையில் பிடிச்சிக்கணும். லெஃப்ட் சைடில் மாற்றி விட்டு ரைட் சைட்லேயும் அதே மாதிரி மாற்றி விட்டு பிடிச்சிக்கணும். ஒரே ஒரு ஒயர் மட்டும்தான் அந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் விட்டு எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். கீழே இருக்கிற ஹனி கலர் எடுத்து வச்சதுக்கப்புறம் ரெண்டு ஹனி கலருக்கு நடுவில் இந்த ப்ளூ ஒயர் வரும். மேலே இருக்கிற ப்ளூ ஒயர் இப்படி பின்னாடி வச்சு இப்படி பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். அப்படி வந்து இந்த விரலால் அமுத்திக்கணும். இந்த சைடில் இருக்கிறது அதே மாதிரி கூடையோட அந்த சைடில் கை இப்படி பின்னிட்டு வந்தோம் இல்லையா அந்த சைடில் மேலே தள்ளி இப்படி பின்னாடி இந்த லெஃப்ட் சைடு கைக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை ரைட் சைடு கையில் வந்துட்டு தள்ளி வச்சு பிடிச்சிக்கணும். இப்போ இந்த ஹனி கலரை இப்படி எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் இப்படி மாற்றிட்டு இது வந்து பாதி ஸ்டெப்பு. இந்த ரெண்டு ஒயரையும் இப்படி இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வச்சு பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். அதை வந்து எந்த ஒயருக்கு நடுவுலையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. நான் சொல்கிறது புரியல அப்படின்னா நான் எந்த மாதிரி பின்னுறேன் அப்படின்றத வந்து பார்த்து பின்ன ஆரம்பிங்க, அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிரும். இப்போ இந்த பின்னிட்டுருக்கிற கைப்பிடி model வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த இதில் வந்துட்டு இந்த சைடில் வந்திருக்கு இல்லையா, உள்ளே வந்துட்டு ப்ளூவும் வெளியில் வந்துட்டு இந்த காப்பரும், அந்த கலருக்காக இது வந்துட்டு நான் பின்னி காமிச்சிருக்கேன். ஒரு சைடில் வந்துட்டு அந்த காப்பர் வந்துட்டு கீழே இருந்து எடுத்தனால அது கரெக்டாக வந்துச்சு. இப்போ இன்னொரு சைடில் வந்துட்டு நம்ம கைப்பிடி வந்து ஆப்போசிட்டில் காப்பர் வந்துட்டு வெளியில் வரணும் இல்லையா, அதுக்காக ப்ளூ கலர் கீழே இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். பிரித்து விட்டுட்டு இந்த மாதிரி பெருக்கல் குறி நம்ம எப்போ வைப்போம் இல்லையா, மேலே ஒரு பெருக்கல் கீழே ஒரு பெருக்கல் அந்த மாதிரி வைக்கணும். அப்போ வந்துட்டு கீழே நம்ம ரைட் சைடில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஹனி கலர் கீழே இருந்துச்சு, இப்போ ப்ளூ கலர் இருக்கணும். ப்ளூ கலர் வந்து ஃபஸ்ட்டு மேலே இருந்துச்சு, இப்போ கீழே இருக்குது. கீழே இருக்கிற அந்த காப்பர் கலர் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சாச்சு. இப்போ இந்த ப்ளூ கலரை ரைட் சைடில் இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைடில் சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. லெஃப்ட் சைடில் இருக்கிற ஹனி கலரை ரைட் சைடில் ரெண்டு ஒயருக்கு நடுவில் வச்சாச்சு. அதுக்கு மேலே இருக்கிற ரெண்டு ஒயரையும் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் வச்சு பிடிச்சிக்கணும். இப்போ அதே மாதிரி ப்ளூ கலர் எடுத்து வச்சதுக்கப்புறம் ரெண்டு ப்ளூக்கு நடுவில் ஹனி கலரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு மேலே இருக்கிற ரெண்டு ஒயரையும் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் வச்சுட்டு அப்படியே வந்துட்டு டைட்டாக பிடிச்சிக்கணும்.
இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பின்னமோ அதே மாதிரி தான். ப்ளூ கலர் வந்துட்டு கீழே இருந்துச்சு அப்படின்னா இந்த காப்பர் கலர் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு வெளியில் தெரியும். இல்லைன்னா அந்த காப்பர் கலர் வந்துட்டு உள் சைடில் போயிடும். ரெண்டு கைப்பிடியும் பின்னுறப்ப வந்துட்டு இந்த பாம்பு கைப்பிடிக்கு மட்டும் இது கரெக்டாக பண் பின்னணும். அப்போ தான் ப்ளூ கலர் உள்ளேயும் இந்த காப்பர் கலரும் வெளியிலையும் வரும். அது ஃபஸ்ட்டு பின்னுறப்ப எந்த மாதிரி நீங்கள் பின்னுறீங்க அப்படின்றத வந்துட்டு பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ கீழே வந்துட்டு ப்ளூ கலர் இருக்குது, அப்போ தான் இந்த சைடில் வந்துட்டு வெளியில் வரும். இதுக்கு முன்னாடி பின்ன கைப்பிடிக்கு வந்துட்டு காப்பர் கலர் வந்துட்டு கீழே வச்சுட்டு நம்ம பின்னணும். இப்போ இதையும் உள் சைடில் வந்து ப்ளூ வரும், வெளியில் வந்துட்டு காப்பர் கலர் வந்துட்டு வரும். இதே மாதிரி தான் ரெண்டு ஒயருக்கு நடுவில் ஒரே ஒரு ஒயர் மட்டும் தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் இருக்கிற அந்த மேலே இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ஒயரையும் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் அப்படியே வச்சுட்டு பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். அது எந்த சைட்லேயும் சுற்றி எடுத்துகிட்டு வரக்கூடாது. இதே மாதிரி ஃபுல்லாக இது வரைக்கும் பின்னிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் நான் பின்னியாச்சு. உள்ளே வந்துட்டு ப்ளூ கலரும் வெளியில் வந்துட்டு காப்பர் கலர் இருக்கிற மாதிரி பின்னியாச்சு. இப்போ இந்த கேப் இது வந்து தெரியாத அளவுக்கு நல்லா டைட்டாக வந்துட்டு பின்னிடணும். கூட மடித்து சொருகி இருக்கிறோம் இல்லையா, அது வரைக்கும் ப்ளூ கலர் மட்டும் வந்துட்டு நம்ம உள்ளே சொருகி விட்டுறணும். உள்ளே இருக்கிற ஒயர் இருக்கு இல்லையா, அதை கூடையோட உள் சைட்லேருந்து இப்படி வெளியில் சொருகி எடுத்துகிட்டு வரணும். வெளியில் இருக்கிற ப்ளூ ஒயரை இந்த வெளியில் இருக்கிற ஹோல்ஸ் வழியாக உள்ளே வந்துட்டு நம்ம சொருகி விட்டுறணும். சொருகி விட்டு அந்த சைடில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா டைட் பண்ணிடணும். இழுத்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அந்த லூஸ் இல்லாத மாதிரி ரெண்டு ஒயரையும் நல்லா டைட்டாக இழுத்துட்டு இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ எதா ஒரு ஹனி கலர் எடுத்து நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். இந்த காப்பர் ஒயர் இருக்கு இல்லையா, எந்த சைடில் இருக்கிற ஒயர் வந்துட்டு நம்மளுக்கு சுற்றுறதுக்கு வசதி கரெக்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த கீழே இருக்கு இல்லையா உள் ஒயரு எல்லாத்தையும் சேர்த்தி வந்துட்டு நம்ம சுற்றணும். லைன் லைனாக வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரணும். அந்த கைப்பிடியை சுற்றி ஒரு நாட் வந்துட்டு போட்டுட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரணும். அந்த ப்ளூ கலர் ஒயர் வந்துட்டு உள்ளே வச்சு சுற்றணும், சேர்த்தி வச்சு சுற்றணும். அதை வெளியே விட்டுட்டோம் அப்படின்னா இதாகிக்கும். இப்போ இந்த சைடில் பார்த்திங்கன்னா வெளியில் இருக்குது, அதையும் சேர்த்தி வச்சு இப்படி சுற்றிக்கணும். அதோட சேர்த்தி இந்த மாதிரி சுற்றிட்டு இப்போ ஒரு கையில் வந்துட்டு ஒயரை பிடிச்சிக்கணும். இன்னொரு கையால் வந்துட்டு அந்த கடைசி ஒயர் எடுத்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். உள் ஒயர் தெரியாத மாதிரி நல்லா நாட் வந்துட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றுங்க. ஒரு சைடில் பிடிச்சிட்டு இன்னொரு ஒயரை வந்துட்டு நம்ம இப்படி சுற்றி லைனாக வச்சு எடுத்துகிட்டு வர்றதுக்கு பிடிக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு லூஸ் ஆயிரும். அதனால அடுக்கடுக்காக வந்து சுற்றுறதுக்காக இந்த சுற்றுன இடத்துல இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு இந்த கடைசி இது வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும்.
ஒரு கையால் பிடிச்சிட்டு இன்னொரு கையால் நம்ம இப்படி லைனாக வந்துட்டு சுற்றிட்டு வரணும். டைட் பண்ணிவிட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்புறம் இன்னொரு சைடில் இருக்கிற ஒயரை இப்படி இன்னொரு கையால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளே சொருகி விட்டுருங்க. கீழே இருக்கு இல்லையா அந்த உள் ஒயர் எல்லாத்தையும் சேர்த்தி சுற்றணும். அது சுற்றுறப்ப பார்த்துக்கோங்க, ஏன்னா அந்த ஒயர் வந்துட்டு வெளியில் பாதி வந்துடும். நடு அந்த ஒயரோட நடுவில் வந்துட்டு சுற்றி எடுக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாத மாதிரி பார்த்து நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. இப்போ நான் இந்த சைடில் சுற்றுறேன் இல்லையா, இதே மாதிரி தான் அந்த சைட்லேயுமே இன்னொரு கைப்பிடிக்குமே பின்னுறப்ப வந்துட்டு வரும். உள்ளேயுமே இதே மாதிரி தான் நம்ம சுற்றுவோம். உள் ஒயர் மட்டும் வெளியில் தெரியாத மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் இந்த ஒயரை வந்துட்டு சுற்றி எடுக்கிறோம். இப்போ இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம சுற்றிட்டு ரெண்டு முடிச்சு வந்துட்டு போடணும், நாட் போடணும். இப்போ நம்ம நெருக்கி நெருக்கி வந்துட்டு சுற்றணும், அப்போ தான் வந்துட்டு தெரியாது. கண்ணாடி ஒயர் அப்படின்னா நம்ம வேறு கலர் வந்துட்டு கொடுக்க முடியாது, ஏன்னா நம்ம சுற்றுறது வந்துட்டு அப்படியே தெரியும். இப்போ நம்ம நல்லா நெருக்கி சுற்றிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த இது வந்துட்டு லூப் வழியாக வெளியே இழுத்துட்டு வந்துட்டு நம்ம நாட் வந்துட்டு போடணும். இதுக்கு முன்னாடி அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இப்போ இந்த லூப்பில் வந்துட்டு அந்த ஒயரை வந்துட்டு வெளியே இழுக்கணும். அதே மாதிரி இன்னொரு நாட்டும் வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த லூப் வழியாக இழுத்து விட்டுட்டு நாட் வந்து போட்டாச்சு. ரெண்டு நாட் போட்டுட்டு இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளேயே சொருகி விட்டுட்டு கூடையோட உள் சைடில் வந்துட்டு நான் வெளியே எடுத்துக்கிறேன். இந்த ப்ளூ கலர் நம்ம சொருகி விட்டோம் இல்லையா, அதே மாதிரி அந்த ப்ளூ கலர் ரெண்டு ஒயரையும் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வெளியில் நாட் போட்டு உள்ளே சொருகணும் இல்லையா, அதையும் ஒரு ஒயருக்குள்ளே சொருகி விட்டுட்டு இப்படி ரெண்டையும் கட் பண்ணி விட்டுறணும். இப்போ உள்ளே சுற்றுறதுக்கு ஒயர் இருந்துச்சு இல்லையா, அதையும் அதே மாதிரி இந்த கைப்பிடியை சுற்றி ஒரு ரெண்டு மூணு நாட் போட்டுட்டு நான் உள் உள் ஒயர் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நாட் போட்டு இப்படி ரெண்டு சுற்று சுற்றிட்டு இப்போ வெளியே கட் பண்ணி விட்ட அந்த ப்ளூ கலர் ஒயர்லாம் தெரியாத மாதிரி சுற்றிட்டு வெளியில் வந்து நம்ம எப்படி வந்துட்டு லைனாக சுற்றி எடுத்துகிட்டு வந்தோமோ ஒரு கையில் வந்து பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் வந்துட்டு அந்த ஒயரை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும், உள் ஒயர் எல்லாத்தையும் சேர்த்தி. இதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் சுற்றிட்டு அதே மாதிரி ரெண்டு நாட் போட்டு விட்டு சொருகணும். இப்போ நான் போட்டு சொருகிட்டேன் பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக இந்த கூடைக்குள்ளே வச்சு சுற்றி காமிக்க முடியல. இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு நான் அது வந்து சொருகி விட்டுட்டேன். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டு மூன்றரை ஸ்கேலில் ஒரு ஒயர் எடுத்து இந்த சைடில் இருக்கிற உள் ஒயரை வந்துட்டு நம்ம சுற்றி விட்டுறணும். லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் வச்சுட்டு ஒரு ஒயரை எடுத்து இந்த வெளியில் இருக்கு இல்லையா அந்த ஒயர் எதுவும் தெரியாத மாதிரி ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு இப்படி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுக்கடுக்காக இருக்கணும். கிட்ட நெருக்கி வச்சு அந்த உள் ஒயர் தெரியாத மாதிரி பிடிச்சிட்டு சுற்றிக்கோங்க. இல்லைன்னா உள் ஒயர் வந்துட்டு மெ இதாக இருக்க முடியும் நம்மளுக்கு தெரியும். கிட்ட நெருக்கி விட்டால் தான் அந்த லைன் வந்து கரெக்டாக இருக்கும். அடுக்கடுக்காக சுற்றுனீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு தூக்கிட்டு இருக்கும், அதனால் அசிங்கமாக இருக்கும். அதனால் லைன் லைனாக மட்டும் சுற்றுங்க. ஒரு ஒயர் சுற்றிட்டு மறுபடியும் அதே இடத்துல ரெண்டு டைம் சுற்றிடாதீங்க, அப்போ கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ நான் லாஸ்ட்டில் சுற்றிட்டு நாட் போட்டேன் பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு நாட் போட்டுட்டு கூடையோட உள் சைடில் சொருகி விட்டுறணும். சொருகி விட்டுட்டு அந்த நாட் போட்டு சொருகி விட்டோம் இல்லையா, அந்த ஒயரை இந்த பின்னலுக்குள்ளே வந்துட்டு சொருகி விடணும்.
இப்படி லைட்டாக வந்துட்டு சொருகி விட்டுறணும். இது சொருகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா பின்னலுக்குள்ளே வந்துட்டு சொருகணும். அது கரெக்டாக வந்துட்டு அந்த ஒயரை லைட்டாக தூக்கி விட்டுட்டு சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி எந்த சைடில் சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி கிராஸாக சொருகி விட்டுட்டு இந்த ஒயரையும் கட் பண்ணி விட்டுட்டு வெளியில் இருக்கு இல்லையா, இப்போ இந்த சைட்ல எல்லாம் கேப் விழுந்துருச்சு, அதுலேருந்தே சுற்ற ஆரம்பிச்சுக்கோங்க. அந்த கேப்பை வந்துட்டு தெரியாத மாதிரி அந்த உள் ஒயர்கிட்ட கிட்ட நெருக்கி விட்டுட்டு இந்த வெளியில் இருக்கிற மாதிரி வச்சு சுற்றிட்டு கைப்பிடி உள்ளேயும் சேர்த்தி சுற்றி அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே வந்துட்டு நம்ம சுற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியிலையுமே வந்துட்டு அந்த கேப் இருக்கிறனால இதுலேயும் வந்து ஒரு ரெண்டு சுற்று போடுறேன் பாருங்கள். நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இதை வச்சுட்டு கைப்பிடியோட உள்ளே சேர்த்தி சுற்றணும். அப்போ அந்த உள்ளே சொருகி விட்டோம் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெளியிலேருந்து எடுத்துகிட்டு கைப்பிடியை சுற்றி ஒரு நாட்டு வந்து போடணும். இதுக்கப்புறம் வெளியில் நம்ம எப்படி லைனாக சுற்றணுமோ அதே மாதிரி உள் ஒயர் தெரியாத மாதிரி லைனாக சுற்றிட்டு லாஸ்ட்டில் இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டுட்டு கிராஸாக வந்துட்டு சொருகி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ இந்த மேலே இந்த சைட்லேக்கும் மூன்றரை அடி ஒயர் எடுத்துகிட்டு வெளியில் சுற்றி விட்டுட்டு உள்ளே சொருகி விட்டுட்டு ரெண்டு நாட் போட்டு உள்ளே சொருகி விட்டுட்டு அதோட கூடையோட உள் சைட்லேயும் அதே மாதிரி சுற்றி விட்டுட்டு நாட் போட்டு சொருகி விட்டுறணும். அதே மாதிரி இந்த கூடைக்கும் கைப்பிடி வந்துட்டு அதே மாதிரி தான் பின்ன போகிறோம். இப்போ மூணு இதுக்குமே வந்துட்டு நம்ம பின்னியாச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.